திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரம் கரு உற்பத்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். இந்த பாடல்களில் அந்த கருவுக்கு எப்படி உடம்பு அமையுது, அந்த கருவுக்கும் இந்த உடம்புக்கும் சம்பந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். சுக்கில நாடியில் தோன்றிய வெள்ளியும் அக்கிரமத்தே தோன்றும் அவ் யோனியும் புக்கிடும் என்விரல் புறப்பட்டு நால்விரல் அக்கரம் எட்டும் என்சான் ஆனது ஆகுமே. தந்தையது வெண்துளியும் தாயினது செந்துளியும் கலந்து பன்னிரண்டு அங்குலமாக, அதில் நான்கு அங்குலம் புறத்தே சென்றுவிட எட்டு அங்குலம் மட்டுமே உள்ளே போகும். அக்கரு தன்னோட கையால் எட்டு சான் அளவு இருக்கக்கூடியதாக வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மற்றொரு கருத்து என்ன அப்படின்னா, அக்கரம் என்பது எழுத்து பீஜம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த எட்டான அந்த பீஜம் என்ன அப்படின்னா, பிருத்திவி முதலான அந்த பஞ்சபூதங்களுக்குரிய எழுத்துக்கள் லா வ ரா யா ஹ எனவும், இந்த பிரணவத்தின் அந்த விரிவாகிய ஓம் என்ற பிரணவத்தின் விரிவான அகார உகார மகாரங்களாகும். இந்த பஞ்சபூதங்களும் அகாரமாகிய நாதம், உகாரமாகிய விந்து, மகாரமாகிய மாயையும் சேர்ந்து உடல் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சித்தியார் பாடலையும் அந்த எழுத்துக்கள் பஞ்சபூதங்களின் வடிவு, அதனுடைய நிறம், அந்த கூடிய பீஜ எழுத்துக்கள் இதில் பற்றி சொல்லக்கூடிய பாடல். மண் புனல் அனல் கான் வான் பால் வடிவு நாற்கோணம் ஆகும். தன்பிறை மூன்று கோணம் தகும் அறுகோணம் வட்டம். மண் பொன்மை வெண்மை செம்மை கருப்பொடு தூம வண்ணம் என் தரும் எழுத்து தானும் ல வ ர ய ஹ ஹவ் அப்படின்னு சொல்லி அவ்வுமாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பஞ்சபூதங்கள் மண்ணுக்கான வடிவு நாற்கோணம், நீருக்கான வடிவு பிறை, நெருப்புக்கான வடிவம் முக்கோணம், காற்றுக்கான வடிவு அருங்கோணம், வானுக்கான வடிவம் வட்டம். இதனுடைய நிறங்களை பார்க்கும் பொழுது பொன்மை வெண்மை செம்மை கருப்பொடு தூம வண்ணம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் காமிக்குது. இப்படி இந்த கருவுக்கு எப்படி உடம்பு அமையுது அப்படின்னு சொல்லி இதில் பாடுற சொல்கிறாரு. அடுத்த பாடல், போகத்துள் ஆங்கே புகுந்த புனிதனும் சோகத்தில் ஆங்கு கொணர்ந்து கொடைத்தொழில் ஏகத்துள் ஆங்கே இரண்டு எட்டு மூன்றைந்தும் மோகத்துள் ஆங்கொரு முட்டை செய்தானே. போகத்தில் ஈடுபட்ட அந்த ஆணும் பெண்ணும் அவங்க கொண்டு வர்றது என்னன்னா, கோஷங்கிறது அஞ்சு வகையாக அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்று பஞ்ச கோஷத்தால் ஆன இந்த உடம்பு. இது உலகுக்கு எப்படி வருதுன்னா, இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவங்களோடையும் ஏழு வித்யா தத்துவங்களும் கொண்ட ஒரு வினை மூட்டையாக வந்து விளையுது. மூட்டை அப்படிங்கிறத மூட்டப்பட்டதான் மூட்டை. இந்த உயிர் எலும்பு நரம்பு தோல் இதனால் ஒரு மூட்டை மாதிரி இந்த செஞ்சு அந்த உடம்பு தான் வருது. இதை எப்படி சொல்கிறாரு, ரெண்டு எட்டு மூன்று ஐந்து அப்படின்னா ரெண்டு ரெண்டு எட்டா பதினாறு, மூவெட்டா பதினஞ்சு, அப்போ முப்பத்தி ஒன்று. இந்த முப்பத்தி ஓரு தத்துவங்கள், அது ஆன்ம தத்துவமும் வித்யா தத்துவமும் சேர்ந்து முப்பத்தி ஓரு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடலாக வருது. இதையே குறள்னு சொல்லுவார். உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு இது எப்படி இருக்குமா, நான் முட்டைக்கும் பறவை, முட்டைக்குள்ளே இருக்க பறவைக்கும் குஞ்சு, முட்டைக்குள்ளே இருக்க பறவை குஞ்சுக்கும் அந்த முட்டைக்கு இருக்கிற உறவு தான் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் பெருமான் சொல்கிறார். குடம்பை தனித்து ஒளிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு அப்படின்னு. இந்த முட்டையிலேருந்து கு குஞ்சு வெளியே வந்துச்சுன்னா அது அப்படியே கொஞ்ச நாள்லேயே பறந்து போயிடும். அந்த முட்டையை தேட போகிறது கிடையாது. அது மாதிரி தான் இந்த உடம்பானது உயிருக்கும் உடம்பு, அந்த உயிருக்கு அந்த வினை தீர்ந்து போச்சுச்சுன்னா இந்த உடம்பை விட்டுட்டு அது பறந்து போயிடும். இந்த வரக்கூடிய அந்த உடம்பு எவ்வளோ நாளைக்குன்னா அந்த வினை கழிய வரைக்கும் தான் அந்த உடம்போடு அந்த உயிர் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.